இந்த கேப்பு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அது வெளியே வந்திருக்கு, வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதனுடைய எஃபெக்ட் தான் நீங்க இப்போ பாக்குறீங்க. சர்வே எல்லாம் நிறைய சர்வே, நிறைய டிவி கம்பெனிஸாக இருக்கட்டும், இல்லை விஜயோட ஆளுங்களே இருக்கட்டும், இல்லை அதிமுக சார்பு ஆதரவாளர்களாக இருக்கட்டும், பிஜேபி ஆதரவாளராக இருக்கட்டும், திமுக ஆதரவாளர்கள் எல்லாருமே சர்வே ரிலீஸ் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய சர்வே ஓடிட்டு இருக்கு. நான் எந்த சர்வே எடுக்கல. நான் போனதெல்லாம் சும்மா பூக்காரிங்க கிட்ட போய் பேசுறது, ஆட்டோ டிரைவர் கிட்ட போய் பேசுறது, அப்படியே என்ன சுச்சுவேஷன், அப்படியே ஒரு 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 சோஷியல் டாக் தான். அந்த சோஷியல் டாக்ல விஜய் பேர் வருதா நல்லாவே வருது,
ஈஸியா வருது,
வருது வருது நல்லா வருது, நல்லா வருது. அதுவும் நகர்ப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெல்டால வருது. ஆனால் அவங்களே சொல்றாங்க, ஆனால் ஓட்டு போடுவோமாங்கிறது தெரிலங்க, ஆனால் பேசுறாங்க நிறைய விஜய் விஜய்னு. சின்ன பசங்கெல்லாம் கண்டிப்பாக போடுவாங்க அப்படின்றாங்க. ஸோ அதே மாதிரி ஆயிரம் ரூபாய் நீங்கள் வருது உங்களுக்கு மாதம் அப்படின்னு கேட்டால் ஆயிரம் ரூபாய் வருதுங்க, ஆனால் செலவு பயங்கரமாகுது, மின்சார கட்டணம் ஏறிடுச்சு, ஓகே எல்லா விலையும் ஏறிடுச்சு.
மக்கள் ஃபீல் பண்றாங்க. அதெல்லாம்
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த பக்கம் எனக்கு ஐயாயிரம் எட்டாயிரம் ரூபாய் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியும் இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் கிட்ட ஜாஸ்தி செலவழிக்கிறேன். இதுக்கெல்லாம் நான் செலவழிச்சேன்னா அதுக்கெல்லாம் நான் ஜாஸ்தி செலவழிக்கிறேன். அதனால வந்து பெருசாக வந்து இந்த லாபமும் கிடையாது. அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோயில்கிட்ட வந்து நான் வந்து ப்ரைவேட் பஸ்ஸில் நிறைய பேர் ஏற போகிறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பஸ் வருது இல்லைங்க, இப்போ பிங்க் பஸ் வரும் இல்லைங்க, அதில் ஏறி போகலாம் சார். அது எப்போ வரும் சார்? அது அது எப்போ வந்து நான் எப்போ வீட்டுக்கு போய் சேருது? வந்ததுன்னா போவோம், இல்லைன்னா என்ன காசு கொடுத்து தான் போவேன் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான டாக்.